ஹாய் வியூவர்ஸ், பாருங்கள், ரேஷன் அரிசியில் செய்த ஓட்டோட இது வந்து இது மாவு அரைச்சி உப்பு போட்டு கிரைண்டரில் மாவு அரைச்சிக்கின ரேஷன் அரிசி அரைச்சிக்கின உடனே அதில் கொஞ்சம் கடலப்பருப்பு ஊற வச்சது எடுத்து போட்டு கலந்துக்குங்க. வேர்க்கடலை பருப்பு நல்லா பொடியாக கிள்ளி இதில் சேர்த்து கலந்துக்குங்க. வறுத்த வேர்க்கடலை பொடியாக கிள்ளி இதில் சேர்த்து கடலையும் கடலைப்பருப்பை ஊற வச்சு சேர்த்துக்கணும். ஓட்டை வடைக்கு ருசியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம புழுங்கல் அரிசியில், ரேஷன் புழுங்கல் அரிசியில் ஓட்டை வடை நம்ம ஒரு டம்ளர்ன்றது நான் ஆழாக்கு அரிசி ஊற வச்சேன். அதில் அரை அழாக்கு உடச்ச கடலை அந்த அரிசியை கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கினேன். அரை டம்ளர் உடச்ச கடலை பவுடராக ஜ அரைச்சி ஜலிச்சு இதில் போட்டு கலந்துக்கினேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சிக்குங்க. மிளகா, பூண்டு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி இதில் போட்டு கலந்துக்குங்க. காஞ்ச மிளகாவை ஊற வச்சு அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் இதை உடச்ச கடலை தூள், மாவு, அந்த அரைச்ச விழுது எல்லாத்தையும் போட்டுன்னு எள்ளு போட்டுக்குங்க. ஒரு நல்லா ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. கருவேப்பிலை, எள்ளு எல்லாம் போட்டு நல்லா கலந்து கொஞ்சம் திட்டமாக இருக்கட்டும். இந்த அளவு திட்டமாக எடுத்து ரொம்ப ஓடாட்டம் தட்டாதீங்க. இது மாதிரி தட்டினீங்கன்னா தான் போடுறதுக்கு வாட்டமாக மொள மொள மொளன்னு இருக்கும். அருமையாக அதை பாருங்கள், சத்தம் கேட்குதா? அவர் தட்டின ஓட்டோட இதெல்லாம் அதனால் இப்படி இருக்குது. சும்மா சூப்பரான தீ. ரொம்ப சிம்மிலையும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது. சலசலப்பு அடங்கின உடனே எடுத்து.